இன்றைக்கு நடந்த குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி, சுதந்திர போராட்டத்தின் போது நடந்த முக்கியமான நிகழ்வுகள் நான்கு கொடுத்துட்டு அதோட தொடர்புடையவர்களையும் கொடுத்துட்டு ஒன்றே ஒன்று மட்டும் சரியாக கொடுத்துருக்காங்க. அது எதுன்னு பார்க்கலாம். இது எல்லாமே பன்னெண்டாம் வகுப்பு வரலாறுல இருக்குது. முதல்ல நாலாவது பாடம், அதில் சம்பரான் சத்தியாகிரகத்தில் முக்கியமான தலைவர்கள் யாரெல்லாம் அப்படின்னா உள்ளூர் தலைவர்களான ராஜேந்திர பிரசாத், மஜாருல் ஹக், ஆச்சாரிய கிருபாலினி, மகாதேவ தேசாய் இவங்ககிட்ட தான் காந்தியடிகள் விசாரணையை மேற்கொண்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதில் முக்கியமான தலைவர் வந்து திலகர் கிடையாது. ரெண்டாவது கதர் கட்சி லாலா ஹர்தயால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து மூணாவது பாடத்தில் இருக்குது. பசிபிக் பிரதேச இந்துஸ்தான் அமைப்பை லாலா ஹர்தயால் அப்படிங்கிறவர் நிறுவனார். இந்த அமைப்பை தான் வந்து கதார் கட்சி, கதார் பார்ட்டி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இது சரியாக தான், இதுதான் விடை. அடுத்து கணபதி பண்டிகை அன்னி பெசன்ட்னு கொடுத்துருக்காங்க. தன்னாட்சி இயக்கம் காந்திஜின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தோம்னா திலகரும் அன்னி பெசன்ட் அம்மையாரும் தான் தன்னாட்சி இயக்கத்தை குறித்து அறிவுறுத்தினர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ தன்னாட்சி இயக்கம் காந்திஜி கிடையாது. அதே மாதிரி ஆறாவது பாடத்தில் கணபதி விழா மூலம் இந்துக்களை திரட்டுவதற்கு திலகர் மேற்கொண்ட முயற்சி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ கணபதி விழாவை கொண்டாடியவர் யார் அப்படின்னா திலகர். ஸோ இந்த சம்பரான் கிளர்ச்சி அப்படிங்கிறதோட தொடர்புடையவர் வந்து காந்திஜி. கணபதி பண்டிகை அப்படிங்கிறது வந்து பாலகங்காதர திலகர். தன்னாட்சி இயக்கம் வந்து அன்னி பெசன்ட். இந்த முனையும் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. சரியான விடைனா கதர் கட்சி அப்படிங்கிறது லாலா ஹர்தயால். இந்தியாவோட வரலாறு பண்பாடு அப்படிங்கிறதுல ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிகள் அப்படிங்கிற தலைப்பின் கீழ இது வரும்.